ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்கே பாருங்க, சாட்சி கேக்கு வந்து மேக்கப் பண்ணி விட்டுருக்குறோம், சும்மா வீடியோ எடுக்கலான்ட்டு. இவ பாருங்க, ஒன்றும் என்ன பல்லே விளக்காம நின்றுட்டு இருக்கிறா. கட் பண்ணிடுவேன் இது நினச்சிக்க. இன்னைக்கு எல்லாரும் உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். இங்க பாருங்க, நிறைய வந்துருச்சு பாருங்க, இங்க பார்த்தீங்களா, நிறையா வந்திருக்கு. அட்ரஸ் சொல்லுங்க, ஊருக்கு வந்து பார்சல் பண்ணி விட்றேன் நான். சரி, எப்படி சிரிக்கணும்? எப்படி எப்படி சரி
அம்மா
பாத்தீங்களா, சாட்சி குட்டி பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறானு.
ஏய் போங்க, அளவு ஒரு ஐயோ
இங்க பாருங்க, சும்மா போட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்தேன்.
தெரியல சிரிப்பேன்.
ஏய் ஜார்ஜ் குட்டி பாருங்க, இன்னைக்கு சரியான மேக்கப்ல இருக்கிறாங்க மேடம்.
நான் வாழ போறேன்.
இந்த மேல இருக்கிற அந்த அந்த மேல தலைக்கு மேல இருக்கு பாத்தீங்களா?
அது ஒரு கிரீன்.